போன பாட்டுல காமதேவரோட இறப்ப தாங்கிக்க முடியாம ரதிதேவி இந்திர தேவரை பார்த்து, இந்த இந்திர தேவர் அப்படிங்கிற அந்த பதவியை வச்சு தான் நீங்க என் புருஷனோட விருப்பமே இல்லாம செய்யக்கூடாததை செய்ய சொல்லி அவனை ஏவி விட்டு அவனை கொன்னுட்டீங்க. இந்த பதவியை வச்சு தானே மிரட்டினீங்க. இனிமே அந்த பதவி உங்களுக்கு நிலைச்சு நிக்காதபடி எப்பவுமே ஆட்டம் கொண்டு இருக்கிற மாதிரி அந்த பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க ரொம்பவே போராடுவீங்கிற மாதிரி சாபம் கொடுத்துறாங்க. அது மட்டுமா, இந்த பக்கம் திரும்பி பார்த்து நம்ம பார்வதியை பார்த்து, நீயும் என் புருஷனோட சாவுக்கு ஒரு காரணமாயிட்ட, என்ன அம்மா ஆக விடாம பண்ணிட்ட, அதனால உனக்கு என்னைக்குமே அம்மாங்கிற அந்த பாக்கியமே இருக்காது, வராது அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துறாங்க. இதை கேட்கிற தேவாதி தேவர்கள் எல்லாம் அப்படியே ஆடி போயிருக்கிறாங்க. அப்படி ஒரு சாபத்தை மட்டும் இந்த அம்மாக்கு கொடுத்துறாதீங்க அப்படின்னு ரதிதேவியை வேண்டிக்கிறாங்க. அந்த பக்கம் இதையெல்லாம் கேட்கிற நம்ம பார்வதியோ, அக்கா உங்களோட கவலையை என்னால புரிஞ்சுக்க முடியுது, எனக்கு ஒரு சாபம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு முழு அதிகாரமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அந்த அம்மா வேற சாபம் குடிச்சிருச்சு. இப்போ இந்த மூ உலகத்தையும் அந்த தாரகாசுரனோட தொல்லையில இருந்து அப்புறம் வேற யாரால காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற அந்த கவலையோட விஷ்ணுவும் பிரம்மாவும் அங்க காட்சி கொடுக்கறாங்க. வந்தவங்க ரதிதேவியை பார்த்து, இந்த சாபத்தோட விளைவு இந்த உலகத்தோட அழிவா கூட இருக்கலாம். பார்வதி தேவிக்கு குழந்தை பிறக்கலைன்னா தாரகாசுரனுக்கு என்னைக்குமே அழிவே இருக்காது, தாரகாசுரனை அழிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு விஷ்ணு பகவான் ரதிதேவி கிட்ட, ரதிதேவி, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா அழகான பொருட்கள், நல்ல மனம் வீசக்கூடிய மலர்கள், அழகான கலைகள், இது எல்லாத்துலயுமே காமதேவரை எல்லாரும் பார்ப்பாங்க. உனக்கு நான் ஒரு வரம் தரேன். உன்னோட புருஷனான காமதேவர் என்னோட கிருஷ்ண அவதாரத்துல என்னோட மகனா பிரத்யுமன் அப்படிங்கிற பெயரோட ஏன் புள்ளையா பிறப்பான். அப்போ நீயும் மறுஜென்மம் எடுத்து அவரையே கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்படி எல்லாம் ஒரு வழியா டீல் பேசி ரதிதேவியை சமாதானப்படுத்துற விஷ்ணு பகவான், இப்ப நீங்க பார்வதிக்கு கொடுத்த அந்த சாபத்தை திரும்பி எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ரதிதேவியோ, என்னால கொடுத்த சாபத்தை முழுசா எடுத்துட முடியாது, நான் சாபம் பண்றதுல எக்ஸ்பர்ட், ஆனா திருப்பி எடுக்கிறதுல நான் கொஞ்சம் வீக், மேபி சாபத்தை என்னால வீக் பண்ண முடியும், முழுசா என்னால எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி, பார்வதி தேவி உனக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும், நீ அம்மா ஆவ, ஆனா உனக்கு பிறக்க போற குழந்தை உன் கர்ப்பத்தில இருந்து பிறந்த குழந்தையா இருக்காது, பட் ஸ்டில் அது உன்னோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு மாதிரியா சாபத்தை திரிச்சிட்டாங்க, மாத்திட்டாங்க. அதையும் நம்ம பார்வதி தேவி, எல்லாம் உங்க விருப்பம், உங்கள் சாபம் எதுவாக இருந்தாலும் அதை நான் முழுசா அக்செப்ட் பண்ணிக்கிறதா சொல்லிடுறாங்க. என்னோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிச்சயமா உண்டு, நீங்க அடுத்த ஜென்மத்துல காமதேவரை கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு அவங்க வாழ்த்து சொல்றாங்க. ஒரு வழியா வந்த வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு பகவான்களும் தேவர்களும் அங்கிருந்து மறைய ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம சிவன் மறுபடியும் பிணங்கள் எரியக்கூடிய அந்த சமாதிக்கு வந்து உட்கார்றாரு. இன்னும் பயங்கர கோபத்துல தான் இருக்காப்லையா மனுஷன். அந்த பக்கம் பார்த்தா பார்வதி தேவியோ அதே கோயிலுக்குள்ள பித்து பிடிச்ச மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க. சிவனோட அந்த தியான பீடத்துக்கிட்ட போய் உட்காந்துக்கிறாங்க. ஆண்டவா, நீங்க முக்காலமும் உணர்ந்தவர், அப்ப கண்டிப்பா நான் தான் அந்த சதிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கே அடுத்த பிறவி எடுத்த எனக்கே முன்ஜென்மத்துல என்ன பண்ணேன், எப்படியெல்லாம் உங்களை காதலிச்சேங்கிறதெல்லாம் ஞாபகம் இருக்கு, அப்ப கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு பாயிண்ட் பிடிக்கிறாங்க. இருந்தும் என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுகுறாங்க. தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடந்துக்கிறீங்க, அதுல என்ன ரொம்ப காயப்படுத்துது அப்படின்னு நினைக்கிறாங்க. அழுகிறதுனா உங்க வீட்டு எங்க வீட்டு அழுகு இல்லைங்க, அவங்க கண்ணீர் அந்த தியான பீடத்துக்கு மேல பட்டுட்டு அந்த குகையோட குளிரால அப்படியே உறைஞ்சு ஒரு குட்டி சிவலிங்கத்தையே உருவாக்குது. கண்ணீராலேயே சிவலிங்கத்தை உருவாக்கி விட்டார் நமது பார்வதி. அப்ப பார்வதியோட தோல்ல யாரோ கை வைக்கிறாங்க. பார்த்தா நம்ம பர்வதராஜன்.
பார்வதி தேவி அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அப்பா, காதல்ல ஏன் இவ்வளவு வேதனை இருக்கு அப்படின்னு கேட்டு அழுகுறாங்க. அதுக்கு இந்த மனுஷன், நீ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டமா, அதான் உனக்கு இந்த லெவலுக்கு வேதனையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்கிற பார்வதி, சிவனோட கோபத்துக்கும் காமதேவரோட அந்த இறப்புக்கும் நான் காரணமாயிட்டேனே, அந்த சிவனும் என்ன நிராகரித்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுகுறாங்க. ஆனாலும் நம்ம பர்வதராஜன் ரொம்ப சிம்பிளா, விஷ்ணு பகவான் சொன்னது பொய்யாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அதனால நாம வீட்டுக்கு போய் விஷ்ணு பகவானை கும்பிட்டா நமக்கு மனோபலமும் எந்த வழியில போகணும் அப்படிங்கிற ஒரு தெளிவும் கிடைக்கணும் சொல்லி பார்வதி தேவியை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. இந்த பக்கம் நம்ம பர்வதராஜ ரொம்ப நம்புற விஷ்ணு பகவானை காட்டுறாங்க. அவர் ஆதிசக்தி மனித ரூபத்துல பிறந்ததுனால அவங்க கிட்ட ஒரு 16 வகையான அசுத்தங்கள் இருக்கு. அந்த அசுத்தங்கள் இருந்து பார்வதி தேவி முக்தி அடைஞ்சாதான் சிவனுக்கு தகுதியான ஒரு பொண்ணா அவங்கள அவங்களாலேயே மாத்திக்க முடியுங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ அதை கேட்கிற இந்திரர், ஆனா பார்வதி தேவிக்கு அந்த 16 அசுத்தங்கள்ல இருந்து எப்படி முக்தி அடையிறதுங்கிற மேட்டர் தெரியாதே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு நம்ம விஷ்ணு, குருன்னு ஒருத்தர் இல்லாம யாருக்குமே எதுவுமே தெரிய வராது. சோ பார்வதிக்கு இந்த 16 அசுத்தங்களிலிருந்து வெளியில வர்றதுக்கான அந்த தவங்களை பத்தி சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு குருதேவர் தேவை அப்படிங்கிறாப்ல. யாரா அந்த குருதேவர் அப்படின்னு எல்லாரும் முழிச்சிட்டு பாத்துக்கிட்டு இருக்கும்போது அது வேற யாரும் இல்ல, நீங்க தான் அப்படின்னு சொல்லி பிரம்மரோட பையனான நம்ம நாரதரை காமிக்கிறாரு விஷ்ணு. உங்களை விட பக்தியிலையும் தவத்திலையும் மிஞ்சினவங்க இங்க யார் இருக்க முடியும் அப்படிங்கிறாரு. சோ நம்ம நாரதர் குருவாக மாறி பார்வதி தேவிக்கு எப்படி அந்த 16 அசுத்தங்களிலிருந்து வெளியில வருதுன்னு சொல்லி கொடுக்க போறார். நெக்ஸ்ட் சீன்ல அரண்மனையில பார்வதியும் காணாம இப்போ நம்ம ராஜாவையும் காணாம ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க தாண்டா போயிட்டாங்கிற மாதிரி மீனாதேவி ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. அப்பதான் அப்பாவும் பொண்ணும் அந்த பக்கம் வராங்க, அரண்மனைக்கு வராங்க. மீனாதேவி பொண்ணை பார்த்த உடனே ஓடி போய் பார்வதியை கட்டுப்பிடிச்சுக்கிறாங்க. பார்வதியை இந்த கோலத்துல பார்த்தவங்க, நீ அந்த சிவனை தானே பார்க்க போன, சொல்லுடி, அந்த சிவனை தானே நீ பார்க்க போன, சொல்லு சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா ஆமாமா, நீங்க சொல்றது உண்மைதான், சிவனை பாக்குறதுக்கு தான் நான் அந்த குகைக்கு போனேன்னு சொல்றாங்க. எதுக்கு போன சொல்லுடி, எதுக்கு போனேன்னு கோவமா கேட்க அதுக்கு பார்வதி தேவியோ பதிலே சொல்லாம நிக்கிறாங்க. அதை பாக்குற அம்மா, உன் வாழ்க்கை பத்தி எவ்வளவோ கனவுகளை நான் என் மனசுல வச்சிருந்தேன் தெரியுமா, ஆனா உனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்ல, உனக்கு உன்னோட ஆசை மட்டும்தான் பெருசு இல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டு காயப்படுத்துறாங்க. அப்ப இந்த அம்மா, எனக்கு தெரியும் நீங்க என்னோட வாழ்க்கையை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா நான் சிவனை காதலிக்கிறது உண்மைன்னு சொல்லிட்டு பார்வதி தேவி மீனாதேவியோட கையை பிடிச்சாங்க. அப்படியே அழுகுறாங்க. ஆனா அந்த அம்மாவோ ஏத்துக்கிற மாதிரி இல்ல. பார்வதி தேவி அம்மா கிட்ட உங்களை கஷ்டப்படுத்தி சிவனை காதலிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மா இதாண்டா சான்ஸ்னு கையை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு, அப்பனா எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, என்னைக்குமே அந்த சிவனை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன்னு, அந்த சிவனை கல்யாணம் பண்ணணுங்கிற அந்த ஆசையை விட்டுருவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுன்னு கேக்குறாங்க. உடனே அவங்களும் யோசிக்காம, சரிம்மா நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், உங்களோட முழு ஆசீர்வாதத்தோட தான் என்னோட கல்யாணம் நடக்கும், இனிமே உங்களோட அனுமதி இல்லாம எந்த ஒரு காரியமும் செய்ய மாட்டேன்னு இந்த அம்மாவும் சத்தியம் பண்ணிடுது. இதெல்லாம் பாக்குற பர்வதராஜன் ரொம்பவே வருத்தப்படுறாப்ல. அடுத்த சீன்ல நம்ம சிவனை காட்டுறாங்க. அவர் இன்னும் அந்த சுடுகாட்டுல கோவத்துல தாங்க இருக்காப்ல. அதை பாக்குற பூதகணங்க இப்படியே விட்டா முடியாதுன்னு, சுவாமி கைலாயம் இல்லாம கைலாயம் நீங்க இல்லாம வெறிச்சோடி போய் கிடக்கு, கொஞ்சம் வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. அதை கேட்கிற நந்தியும், ஆமா சுவாமி நீங்க கைலாயத்துல இல்ல, நீங்க இல்லாம அங்க இருக்கிற பூதகணங்கள் குருக்கள் ரிஷிகள் எல்லாம் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க, நீங்க எப்ப வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா நம்ம சிவனோ நான் இனிமே கைலாயத்துக்கு எப்பவுமே வரமாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போறார். கைலாயம் சதியோட ஞாபகங்களால நிறைஞ்சு இருக்கு. சதி என்னோட உயிர், அந்த உயிரே என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் என்னோட இடம், என்னோட அந்த கைலாயங்கிற அந்த இடம் உயிர் உடலை விட்டு பிரியிற ஒரு சுடுகாடு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்த சீன்ல பார்வதி தேவி குகையில சிவன் கோவத்தோட உச்சிக்கு போய் அவரோட நெற்றிக்கண்ணை திறந்து காமதேவரை எரிச்சு பார்வதி தேவி யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி சிவன் அவங்க காதலை நிராகரிச்சு வெளியில போனது. இது எல்லாத்தையும் பத்தி யோசிச்சு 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 ரொம்ப கவலையோட இருக்காங்க நம்ம பார்வதி தேவி. அப்போ அங்க அவங்க அப்பா பர்வதராஜன் வராரு. தான் பொண்ணை பார்த்து இவரு ரொம்பவே வருத்தப்படுறாரு. ஏமா உன்னை அவர் ஏத்துக்கலையேன்னு கவலைப்படுறியா அப்படிங்கிற மாதிரி அப்பா பொண்ணை பார்த்து கேட்டா, இல்ல அதுக்கு நான் கவலைப்படல, ஏன் கவலை எல்லாம் சிவன் அவராட்டுக்க சிவனேன்னு தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, நான் தேவையே இல்லாம அவரை சீண்டி அவரை கவலைப்படுத்தி இந்த அமர்நாத் குகையை விட்டு அவரை வெளியில போறதுக்கு நான் காரணமாயிட்டேனே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அவரை அடையிறதுக்கான என்னோட முயற்சியில தான் ஏதோ ஒரு குறை இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா நான் திரும்பி முயற்சி பண்ண போறேன்ப்பா, ஆனா இந்த தடவை அது சிவனை அடையிறதுக்கான முயற்சியா இருக்காது, சிவனோட கவலையை போக்குறதுக்கான ஒரு முயற்சியா இருக்கும்னு சொல்றாங்க. இதை கேட்கிற பார்வதராஜன் ரொம்பவே சந்தோஷப்பட்டு உடனே உண்மையான காதல் நிச்சயமா உன்னை உன்னோட காதலன் கிட்ட அந்த சிவன் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்னு வாழ்த்துறாரு. அடுத்து பார்வதி, நாம முதல்ல அம்மாவை சமாதானம் செஞ்சு சிவனை நான் கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்பாவோ இதை கேட்டுவிட்டு உங்க அம்மா ஒரு முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுல இருந்து அவளை வெளியில கொண்டு வருதுங்கிறது ரொம்ப கஷ்டமா அப்படிங்கிறத சொல்றாரு. பார்வதி தேவியோ இப்போ அம்மாவும் என் மேல கோவமா இருக்காங்க, அந்த சிவனும் என் மேல கோவமா இருக்காங்க, ஒருவேளை என்னால கோவமா இருக்கிற எங்க அம்மாவையே சமாதானம் செய்ய முடியலன்னா அந்த சிவனை அவரும் கோவமா தானே இருக்காரு, அவரை எப்படி என்னால சமாதானம் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஒண்ணு தெரியுமாப்பா, ஒரு பெத்த தாயோட ஆசீர்வாதம் இல்லாம உலகத்துல ஒரு பையனோ ஒரு பொண்ணோ எதையுமே சாதிச்சிட முடியாது. ஒரு கால் அம்மாவோட ஆசீர்வாதம் இல்ல அப்படிங்கறதுனாலதான் அந்த மகாதேவர் என்னை ஏத்திக்க மாட்டேங்கிறாரோ, அம்மாவோட ஆசீர்வாதம் இல்ல அப்படிங்கறதுனாலதான் அவரை பார்த்ததும் அவரை என்னால அடைய முடியலையோ. இப்ப நான் முடிவு பண்ணிட்டேன்ப்பா, சிவனை அடையணும்னா அம்மாவை சமாதானப்படுத்தி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சு அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கியே ஆகணும்னு சொல்றாங்க. அடுத்து வைகுண்டத்துல நம்ம விஷ்ணு பகவான் நாரதர்கிட்ட பார்வதி தேவிக்கு சரியான பாதையை, சிவனை அடையிறதுக்கான அந்த சரியான பாதையை நீங்க தான் காட்டணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம லட்சுமி தேவி சிவனே பார்வதியை ஏத்துக்க ரெடியா இல்லாதப்போ பார்வதி தேவி எந்த பாதையில போனாலும் அவங்களால சிவனை அடைய முடியாதே அப்படிங்கிற மாதிரி டவுட் கேக்குறாங்க. உடனே நம்ம விஷ்ணு பகவான் அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, என் மச்சான் கிட்ட நான் பேசுறேன், ஒத்துக்க மாட்டான் தான், அவனை ஒத்துக்க வைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், சிரமமான காரியம் தான், ஆனா உலகத்தோட நன்மைக்காக நான் எல்லா விதத்திலையும் முயற்சி பண்ணுவேன்னு சொல்றாரு. இதை கேட்கிற நம்ம நாரதர், சரி அப்ப நீங்க சிவனுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க, நான் நம்ம பார்வதிக்கு சரியான வழியை காட்டுறேன்னு சொல்றாரு. அடுத்து நம்ம பார்வதி அவங்க அம்மா கிட்ட போய் அம்மா என் மேல கோமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம மீனாதேவியோ ஏன் அதுக்கு கூட எனக்கு அதிகாரம் இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. உங்களுக்கு முழு அதிகாரம் இருக்குமா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்காமலேயே நான் அந்த சிவனை அடைய போயிட்டேன், ஆனா நான் இப்போ உங்களுக்கு ஏற்கனவே சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேனேமா, உங்க ஆசீர்வாதத்தோடையும் முழு சம்மதத்தோடையும் தான் என்னோட கல்யாணம் நடக்கும் அப்படின்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாக்குறாங்க. இது கேட்கிற மீனாதேவி, இல்ல நீ வாக்கு கொடுத்தது ஏதோ உண்மைதான், ஆனா வாக்கு கொடுக்கறத விட உண்மையான சத்தியம் என்னைக்குமே மாறாது, உன்னால எனக்கு அந்த உண்மையான சத்தியத்தை செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. இது ஏதோ ஒரு ஸ்பெஷல் சத்தியம் மாதிரி தெரியுதுங்க, சாதா சத்தியம் பத்தாதான். கையில ஏதோ ஒரு நாலு குச்சியை கொடுத்து அது மேல தண்ணியை ஊத்தி பார்வதியை சத்தியம் பண்ண சொல்றாங்க. பார்வதியும் நீங்க என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லி கேட்டு உங்க ஆசீர்வாதத்தோட தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சத்தியம் பண்றாங்க. இதெல்லாம் பாக்குற பர்வதராஜன், மீனாதேவி நீ பார்வதி கிட்ட நடந்துக்கிறது எனக்கு ஒண்ணும் சரியா படலன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த அம்மா, பார்வதியா ஆசைப்பட்டு தான் மகாராஜா எனக்கு அவ சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கிறா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி சொல்லுது அந்த அம்மா. உனக்கு தெரியாது, தாய் பாசத்துல அவ அவளோட ஆசையை கூட தூக்கி போட்டுவிட்டு உனக்காக என்ன வேணாலும் செய்வாவ அப்படின்னு சொல்றாரு அப்பா. உடனே அம்மா, என்னோட ஆசையெல்லாம் அந்த சிவன்கிற அந்த சங்கடம் இல்லாத ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை என் பொண்ணுக்கு தான் தரணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா. இங்க நம்ம சிவனை பார்த்தா சுடுகாட்டுல நடுவுல உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப நம்ம நந்திதேவர் வந்து, சுவாமி, வைராக்கியங்கிற அந்த தீயில எத்தனை நாள் நீங்க இப்படி எரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க? உங்களோட இந்த கவலையை போக்குறதுக்காக தான் சதி தேவி பார்வதி தேவியா இந்த உலகத்துல மறுபடியும் தோன்றி இருக்கிறாங்க, அவங்கள ஏத்துக்கங்க பிரபு அப்படிங்கிற. இதை கேட்கிற நம்ம சிவன் மெதுவா கண்ணை திறக்கிறாப்ல. அப்போ சரியா அந்த நேரத்துக்கு நம்ம விஷ்ணு பகவானும் அங்க வந்து இதே வேண்டுகோளுக்காக தான் இந்த உலகமே உங்ககிட்ட காத்து கிடக்குது அப்படின்னு சொல்றாரு. சிவன் கொஞ்சம் வழக்கத்துக்கு மாறா விஷ்ணுவை பார்த்து பயங்கரமா முறைக்கிறார். இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்காம விஷ்ணு பகவானோ, நீங்களும் பார்வதியும் சேருறதுதான், அதுலதான் இந்த உலகத்தோட நன்மையே இருக்கு அப்படின்னு சொல்றார். இதையெல்லாம் கேட்கிற நம்ம சிவனுக்கு நான் தான் சதி, நான் தான் சதின்னு குகையில பார்வதி தேவி சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. அப்ப நம்ம சிவன், என்னோட சதி மறுஜென்மம் எடுத்தும் சதியாவே இருக்கிறாரா அப்படிங்கிற அந்த கவலையை விட எனக்கு வேற ஒரு கவலை இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். சதியும் சிவனும் சேர்ந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறது இந்த உலகம் அறியும். சதியும் சிவனும் சேர்ந்ததுல எனக்கோ இல்ல சதிக்கோ இல்ல இந்த உலகத்துக்கோ எந்த ஒரு நன்மையும் கிடைக்கலையே அப்படிங்கிற. அடுத்த சீன்ல பார்த்தா நம்ம பார்வதி தேவி அவங்க ரூம்ல ஒரு சிவன் சிலைய பாக்குறாங்க. சிவன் தான் வந்துட்டாருன்னு நினைச்சு என்ன யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி நிராகரிச்சுட்டு இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு அவர் கூட ஏதோ பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கும்போது இவங்க அம்மா அங்க வராங்க. நான் தாமா அந்த சிவன் சிலையை இங்க வச்சேன்னு சொல்றாங்க. என்னடா அது இந்த அம்மா அப்படி செய்யாதே அப்படின்னு யோசிக்கும் போது அன்னைக்கு நம்ம தச்சை செஞ்ச அதே செயலை தான் இன்னைக்கு இந்த அம்மாவும் செய்யுது. சிவன் அப்படிங்கிற அந்த பிரம்மைய உன் மனசுல இருந்து நான் எடுத்தே தான் தீருவேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்ற எல்லாத்தையும் கேட்பேன்னு சொல்லி நீ சத்தியம் செஞ்சிருக்கிற பார்வதி, அதனால நான் சொல்றேன் நீயே இந்த சிவலிங்கத்தை தூக்கி கொண்டு போய் அரண்மனைக்கு வெளியில வச்சுட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்கிற நம்ம பார்வதிக்கு முன் ஜென்மத்துல அவங்க செஞ்ச அந்த தப்பெல்லாம் ஞாபகம் வருது. சதி செஞ்ச மாதிரி நான் செய்ய மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அம்மா கேக்குறாங்க, என்னம்மா நான் சொன்னது காதுல விழுகலையா அப்படின்னு கேக்குது அந்த அம்மா. அதுக்கு பார்வதி சிரிச்சுக்கிட்டே, உங்க ஆசை அதுதானம்மா, அப்படியே நான் செய்யறேன், ஆனா எந்த சிவலிங்கத்தம்மா நான் வெளியில கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இந்த அம்மா, இந்த ரூம்ல ஒரே ஒரு சிவலிங்கம் தானே இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. கொஞ்சம் திரும்பி பாருங்க, இந்த அறை முழுக்கவே ஃபுல்லா சிவலிங்கமா தான் கிடக்கு, இதுல எதை கொண்டு போய் வெளியில வைக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. மீனாவதி தேவியும் திரும்பி பார்த்தா அந்த அறை முழுக்க வெறும் சிவலிங்கமா தெரியுது. இத பார்த்து பிரமிச்சு போன மீனாவதி தேவி, ஐயோ எந்த சிவலிங்கத்தையும் நீ வெளியில கொண்டு போக வேண்டாம், ஆளை விடுதாயி அப்படிங்குது. நீ தான் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கிறியே, அதுவே எனக்கு போதும்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பிடுறாங்க. இது பார்வதி லீலை. நெக்ஸ்ட் சீன்ல பார்வதி தேவி தண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு குளத்துக்கிட்ட போறாங்க. அப்போ அந்த குளத்துல ஒரு தேளு தண்ணிக்குள்ள அப்படியே மூழ்க போகுது. அதை பாக்குறவங்க தேளு கொட்டும்னு தெரிஞ்சும் அந்த தேலை சும்மா கையால தூக்கி காப்பாத்துறாங்க. எல்லாத்தையும் காப்பாத்துற ஆதிசக்தியாச்சே நம்ம பார்வதி தேவி, இந்த தேலை மட்டும் காப்பாத்தாம விட்டுருவாங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் டைம் அந்த தேலை கையால இவங்க குளத்துல இருந்து தூக்கும் போது தேலு கையில கொட்டிடுது. சோ அது கீழே திரும்ப மறுபடியும் தண்ணியில விழுந்துருது. ஐயோ உள்ள விழுந்தா செத்து போயிடும்னு சொல்லிட்டு மறுபடியும் செகண்ட் டைம் அது கொத்துறதையும் பொருட்படுத்தாம பார்வதி தேவி அந்த தேலை தூக்கி கரையில போடுறாங்க. இதை எல்லாத்தையும் பாக்குற அவங்க அம்மா ஐயோ பொண்ணுக்கு வலிக்குமே அப்படின்னு ஓடி போய் பார்வதி தேவியோட கையை பிடிச்சு, தேல்னா கொட்டும்னு உனக்கு தெரியாதா, அதை எதுக்கு மறுபடியும் தண்ணியில இருந்து வெளியில எடுத்த அப்படின்னு பார்வதி தேவியை திட்டுறாங்க. ஆனா பார்வதியோட முகத்துல சிரிப்பு மட்டும் தாங்க தெரியுது. இப்போ அந்த டயலாக விடுறாங்க, தேல்னா கொட்டும்னு எனக்கு தெரியாதான்னு நீ கேட்டமா, தேலால தன்னோட குணத்தை மாத்தவே முடியாது. அதே மாதிரிதான் சின்ன வயசுல இருந்து என் மனசுல விதைச்ச அந்த விதைகளையும் யாராலையும் அகத்த முடியாது அப்படின்னு சொல்லுது இந்த அம்மா. இதையெல்லாம் கேட்கிற நம்ம மீனாதேவிக்கு இப்பதான் புரியுது, பார்வதி தேவி அந்த ஆதிசக்தினும் தேலு தன்னோட தன்மையை எப்படி மாத்த முடியாதோ அதே மாதிரி ஆதிசக்தி தன்னோட தன்மையான சிவனை எப்பவுமே வேண்டதும் சிவனை நோக்கி எப்பவுமே போறதும் இயற்கை. அந்த தன்மையை யாராலையும் மாத்த முடியாதுங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க அம்மா இதே மாதிரி ஒரு சிந்தனையில யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத பார்த்த பார்வதி தேவி, அம்மா நான் அந்த தேள் கொட்டுறதை பொறுத்துக்கிட்டேன், என் கையை பாருங்க, எனக்கு ஒன்னும் ஆகல, என்னோட எல்லா வலியும் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அம்மா கேக்குறாங்க, இதே மாதிரி தான் நான் உனக்கு இவ்வளவு நாளா கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த வலியையும் பொறுத்துக்கிட்டியாமா அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு இப்ப எல்லாம் புரிஞ்சிருச்சு, உன்னை அந்த சிவன்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறேன், உன் தன்மையில இருந்து உன்னை அகத்த முடியாது அப்படிங்கறதையும் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படி புரிஞ்சுக்கிட்டுமே நீ அந்த சிவனை நேசிக்க கூடாது அப்படின்னு நான் சொன்னா அந்த தேலு மாதிரி தான் நான் உன்னை கொட்டிக்கிட்டே இருக்கேன்னு அர்த்தம். அதை செய்ய விரும்பல, நீ உன்னோட அந்த மகாதேவரையே கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஒரு வழியா பர்மிஷன் கொடுத்துறாங்க. ரொம்ப டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா அம்மா ரொம்ப ஈஸியா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க. ஒரு வழியா ஒரு பெரிய தடைக்கல் இங்க அகன்றுச்சு. அடுத்து மிச்சம் இருக்கிறது தடையா இருக்கிறது நம்ம சிவன் மட்டும்தான். அவர் என்ன செய்யறாருன்னு பார்த்தா சிவனும் விஷ்ணுவும் இன்னும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. விஷ்ணு பகவான், ஆண்டவா பார்வதி தேவி நீங்க நினைக்கிற மாதிரி முழுசா சதி தேவி கிடையாதுன்னு சொல்றாரு. அதுக்கு சிவன், நீங்க ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க, எப்படி ஆதிசக்தி மனித ரூபத்தில் சதியா தோன்றுனாங்களோ அதே ஆதிசக்தி தான் திரும்ப பார்வதியா மனித ரூபத்தில் இப்ப தோன்றி இருக்கிறாங்க. அந்த மனித ரூபமே அசுத்தங்கள் நிறைஞ்சது. அந்த அசுத்தங்களை போக்குறதுக்காக சதி அவளோட உடலையே எரிக்கும்படி ஆயிடுச்சு. அப்போ பார்வதி மட்டும் எப்படி அந்த அசுத்தத்திலிருந்து முக்தி பெறுவா சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு கேக்குறேன். அதுக்கு நம்ம விஷ்ணு பகவான், பார்வதி நான் மறுபடியும் சொல்றேன், முழுசா சதி மாதிரியே எல்லா விஷயத்திலையும் ஒத்து போவாங்கன்னு இல்ல, அவங்க உங்களுக்கு தகுதியான ஒரு பொண்ணு தான்னு நான் நம்புறதா சொல்றேன். இதை கேட்கிற நம்ம நந்தியும், சுவாமி விஷ்ணு பகவான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்க, அவர் உலகத்தையே காப்பாத்துற ஒரு தொழிலை பண்ணிட்டு இருக்கிறவர், அவர் சொல்றது தப்பா இருக்காதுங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு நம்ம சிவன், எஸ், இவர் இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக ஒவ்வொரு தடவையும் நானும் ஆதிசக்தியும் தான் கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி ஆயிடுது. உலகத்தை காப்பாத்துறோம் சமநிலைப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி பேசாம இருந்த என்ன பிடிச்சு சதி கூட கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அன்னைக்கு எல்லாம் உருப்படாம போச்சு. அடுத்து மறுபடியும் உலகத்தை காப்பாத்துறேன்னு சொல்லி காம தேவர் அனுப்பி என்னோட தவத்தை கலைச்சாங்க. அந்த முயற்சியும் வீணா போச்சு. அடுத்து இப்போ உலகத்தை காப்பாத்துறதுக்காக தாரகாசுர அழியணும். தாரகாசுர அழியணும் அப்படின்னா அதுக்கு நானும் பார்வதியும் சேரணும், ஒரு குழந்தை பெத்துக்கணும். அதுக்காக தான் இவ்வளவு முயற்சியும். நான் வேணும்னா அந்த தாரகாசுரனோட ப்ராப்ளத்தை வேற மாதிரி டீல் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு பார்வதி தேவிய அவளோட கஷ்டத்துல இருந்து காப்பாத்துறது தான் எனக்கு முக்கியம். சதிப்பட்ட அந்த கஷ்டத்துக்கு அப்புறம் உங்க யாரையும் நம்புறதுக்கு தான் தயாரா இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன் நீங்க எல்லாம் சொல்லி நான் கேட்க மாட்டேன். ஏன் அந்த ஆதி சக்தியே வந்து என்கிட்ட சொன்னாலும் நான் பார்வதி எனக்கு தகுதியான பொண்ணா ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒருவேளை பார்வதி அவங்களாவே அந்த தகுதி அடைவதற்காக முயற்சி பண்ணா நான் அந்த எல்லா முயற்சிகளையும் நானே வீணடிக்கிடுவேன், நானே உள்ள புகுந்து ஆட்டையை கலைச்சு விட்டுருவேங்கிறார். எப்பவுமே அவளால் அந்த தகுதியை அடையவே முடியாதுன்னு சொல்றாரு. ஐயோ மனுஷன் என்ன எப்படி கிளம்பிட்டாப்ல. இதையெல்லாம் கேட்ட நம்ம விஷ்ணு, நீங்க இதைத்தான் ஆசைப்படுறீங்கன்னா அப்படியே நடக்கட்டும், ஆனா எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நீங்க பார்வதியோட முயற்சிகளை முறியடிச்சாலும் அவங்க நிச்சயமா உங்களுக்கு தகுதியான பொண்ணா மாறுவாங்க, இது சத்தியம் அப்படிங்கிறாரு நம்ம விஷ்ணு. இப்படியே சிவனும் விஷ்ணுவும் பேசி ஒரு கட்டத்துல ஒரு வாரத்தை முடிச்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம பார்வதி தேவி தூங்கிக்கிட்டு இருக்காங்க, தூங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தூக்கமே வரல. கனவுல நம்ம சதிதேவிக்கு அன்று ஒரு நாள் கனவு வந்த மாதிரியே இவங்களுக்கும் ஆண் பாதி பெண் பாதியா இருக்கிற அந்த ரூபம் பயங்கரமா நிலா ஒளியில டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, அன்னைக்கு சதிதேவிக்கு தெரிஞ்ச மாதிரி தான் சிவன் பாதி சக்தி பாதிங்கிற அந்த ஃபேஸ் அந்த ரூபம் தெரியும் அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. கரெக்டா அந்த பாதி இருக்கிற அந்த உருவத்துக்கு நடுவுல இருந்து தீ மாதிரி ஏதோ கிளம்பி அந்த உருவமே வெடிச்சு செதற மாதிரி இவங்க பாக்குறாங்க. இத கனவுல பார்த்த அந்த அம்மா அப்படியே பயங்கரமா பயப்படுறாங்க. துக்கம் தாங்க முடியாம சிவனோட சிலை கிட்ட உட்கார்ந்து நடந்த எல்லாத்தையும் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா அங்க நம்ம நாரத முனி வரார். சிவனை கல்யாணம் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லமா. மனித உடல்ல 16 வகையான அசுத்தங்கள் இருக்கு. அதை போக்குறதுக்கு நீங்க 16 தவம் செய்யணும். அந்த தவங்கள் எல்லாம் சும்மா கிடையாது, அதுவும் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதையெல்லாம் கேட்கிற நம்ம பார்வதி தேவி எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம எந்த ஒரு பதிலையும் சொல்லாம கனவுல பார்த்த அந்த விஷயத்தையே நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நான் வாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீங்க ஒண்ணுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு நம்ம நாரதர் கேட்டா அதுக்கு இந்த அம்மா பிலாசபில பதில் சொல்றாங்க. இது புரிஞ்சுக்கிறதா? புரிஞ்சுக்கிறத தான் நான் சின்ன வயசுலயே செஞ்சுட்டேனே. ஆனா நான் என்ன எல்லாத்தெல்லாம் புரிஞ்சு நம்பினேனோ அது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டா தான் இப்ப நடக்குது. நம்ம நாரதரோ, இல்ல தேவி, நீ சின்ன வயசுல இருந்து உங்க மனசுல நினைச்ச அதே சிவன் தான், அதே தெய்வம் தான் அவர். இப்ப கொஞ்சம் கோவத்துல இருக்கார், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றார். மறந்துடாதீங்க தேவி, நீங்களும் சிவனும் சேர்றது இந்த உலகத்தோட சமநிலைக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்ற. அதுக்கு நம்ம நீங்க எல்லாரும் இந்த உலகத்தை பத்தி மட்டும் தான் கவலைப்படுறீங்க, அப்ப என்னோட கவலைக்கு அர்த்தமே கிடையாதா? என்ன பத்தி யாரும் யோசிக்க மாட்டீங்களா? சிவன் என்ன யாருனே தெரியாதுன்னு சொல்லி நிராகரிச்சதுல இருந்து என் வாழ்க்கையோட அர்த்தமே இல்லாம போச்சு. அர்த்தம் இல்லாம நான் தெரியுறேன். இப்ப நீங்க வேற வந்து என்னென்னமோ செய்ய சொல்றீங்க, என்ன மன்னிச்சிடுங்க நாரதரே. நீங்க சொல்றதையெல்லாம் கேட்டு நடக்கிற ஒரு மனநிலைமையில நான் இப்ப இல்ல. நான் ஒரு தோல்வி அடைஞ்ச காதலி, ஒரு தோல்வி அடைஞ்ச மனைவி. நான் இப்ப எப்படி இருக்கேனோ அப்படியே என்ன விட்டுருங்க. நான் எனக்காக வருத்தப்படுவதற்காவது எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்பதான் நம்ம நாரதருக்கே புரியுது, எல்லாரும் சேர்ந்து எப்படி சிவனையும் பார்வதியும் சேர்க்கலாம்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பார்வதி எவ்வளவு கவலையோட இருக்காங்கிறத யாருமே யோசிக்கல. அடுத்து பார்வதி சிவன் தியானம் செஞ்ச அந்த குகைக்கு போய் அந்த தியான பீடத்துக்கிட்ட உட்கார்ந்து ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. அந்த கண்ணீர் துளிகள் அந்த தியான பீடத்துக்கு மேல படபட இந்த பக்கம் நம்ம சிவன் சுடுகாட்டுல தவம் செய்ய முடியாம அப்படியே டிஸ்டர்ப் ஆகுறாரு. ஐயோ பாவம் பார்வதி இப்படி அழுகுறாங்களே அப்படிங்கிற அந்த கவலை சிவன் கண்ணுல தெரியுது. அழுதுகிட்டு இருந்த பார்வதி தேவிக்கு திடீர்னு நம்ம ததீசி முனிவர் சொன்னது ஞாபகம் வருது. மனசுல உண்மையான காதல் இருந்தா அவங்க சிவனுக்கு தகுதியானவங்களா மாற முடியும்னு அவர் சொன்னதை நினைச்சு தன் கண்களில் அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கண்ணீரெல்லாம் தொடச்சி எறிகிறாங்க, எந்திரிக்கிறாங்க. இந்த பக்கம் இப்படி பார்வதி தேவி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தும் நம்ம சிவன் அந்த பார்வதியை எப்பவுமே ஏத்துக்க மாட்டேன், சதிக்கு நடந்த விஷயங்களை பார்த்ததுக்கு அப்புறமும் நான் திரும்பி பார்வதியை இவங்க எல்லாம் சொல்றாங்களேன்னு சொல்லிவிட்டு நெருங்கி போனா அது பார்வதிக்கு தான் ஆபத்தா போய் முடியும். அதனால பார்வதி என்ன அடையணும்னு எடுக்க போற ஒவ்வொரு முயற்சிக்கும் நானே தடையா போய் நிப்பேன் அப்படின்னு சொல்றாப்ல. அடுத்து நம்ம பார்வதி தேவி சிவன் நம்ம சதிக்கிட்ட நீ எவ்வளவுதான் ஆசைப்பட்டாலும் உன்னால இந்த சுடுகாட்டுல வாழ முடியாது, உன்னோட உலகமும் என்னோட உலகமும் வேற வேறன்னு சொல்லியிருப்பார். அப்படி இல்ல அப்படின்னு சிவன் கிட்ட ப்ரூவ் பண்றதுக்காக நம்ம பார்வதி ஒரு ஆறு கிட்ட வந்து நிக்கிறாங்க. ஆத்தோட ஒரு கரையில இவங்க நிக்கிறாங்க, இன்னொரு கரையில சுடுகாடு. சோ நம்ம பார்வதி தேவி சுடுகாட்டுலயும் என்னால வாழ முடியும் அப்படிங்கறத ப்ரூவ் பண்றதுக்காக அந்த ஆத்த கிராஸ் பண்ணி சுடுகாட்டுக்கு போகணும்னு பாக்குறாங்க. அப்போ நில் அப்படின்னு ஒரு குரல் அந்த கரையில இருந்து கேக்குது. யாருன்னு பார்த்தா நம்ம சிவன் தான். சுடுகாட்டுல பிணங்களை எரிக்கிறவர் மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்து அங்க நிக்கிறாரியா மனுஷன். அவர் இந்த கரைக்கெல்லாம் நீங்க வரக்கூடாது, இங்க வாழ்க்கையோட முடிவுல தான் ஒவ்வொருத்தரும் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை கேட்கிற நம்ம பார்வதி தேவி, இறந்தா மட்டும்தான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இல்ல, வாழ்க்கையோட ஆதாரமும் கனவும் லட்சியமும் அழியறதும் வாழ்க்கை முடிஞ்சு போறதுக்கு சமம். நானும் கிட்டத்தட்ட அந்த ஒரு நிலைமையில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நதியை கிராஸ் பண்ண முயற்சி பண்றாங்க. அப்ப திரும்பி நம்ம வேஷம் போட்ட சிவன், இந்த ஆறு கடல்ல போய் கலக்கும் போது அதோட தன்மையை இழக்கும், அது மாதிரி நீ அக்கறையில இருந்து இக்கரைக்கு வந்தா நீங்களும் உங்களோட தன்மையை இழந்துடுவீங்க அப்படின்னு சொல்ற. அதுக்கு இந்த அம்மா, ஆறு கடல்ல கலந்து ஆத்தோட தன்மையை அது இழக்கிறது இல்ல, அது தன்னோட காதலை திரும்ப பெறுகிறது. அதே மாதிரி தான் என்னோட காதலை நான் அடைவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க சக்சஸ்ஃபுல்லா அந்த ஆத்தை கிராஸ் பண்ணிடுறாங்க. நான் இங்க வர முடியாதுன்னு சொன்ன அந்த இடத்துக்கு வந்துட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்வதி தேவி அந்த பிணம் எரியக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அப்பதான் உன்னை நோட் பண்றாங்க, எங்க இவ்வளவு நேரம் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்ன அந்த மனுஷனை காணமேனு சுத்தி முத்தியும் தேடி பாக்குறாங்க. பட் அவர் அங்க இல்ல. அடுத்து பார்த்தா நம்ம நாரதர் கிட்ட நந்திதேவர் சிவனையும் பார்வதியும் சேர்த்து வைக்கிறதுங்கிறது இதுக்கு முந்தைய சிவ சக்திய சிவனையும் சதியும் சேர்க்கறது எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு, அதை விட கஷ்டமா இருக்கும் போலயே, ஏதாவது ஒரு வழியை நீங்க தான் கண்டுபிடிக்கணும் நாரதரே அப்படிங்கிறாரு நந்தி. அப்போ நாரதர், பார்வதி தேவியோட அந்த வலிமையான காதல் தான் சிவனையும் சக்தியையும் பார்க்க வச்சது, சிவனையும் பார்வதியையும் பார்க்க வச்சது. ஆனா அவங்க ரெண்டு பேரையும் சந்திக்க வைக்க மட்டும் பத்தாது, அவங்கள காதல்ல சேர்த்து வைக்கணும், அதுக்கு பக்திங்கிற அந்த வழியை நம்ம கையாளணும் அப்படின்னு சொல்றாரு. சிவ பக்தியை பத்தி இந்த உலகத்திலேயே நல்லா தெரிஞ்சவன் யாருன்னு பார்த்தா நீதான் நந்தி அது. சோ நீ போய் பார்வதி தேவி கிட்ட இதை புரிய வை, சிவ பக்தினா என்னன்னு நீ காட்டு அப்படின்னு சொல்ல நம்ம நந்தி தேவர் ஒரு ஆடு மேய்க்கிற பையன் மாதிரி வேஷம் போட்டு ஒரு காதல் பாட்டை பக்தி பாடல் மாதிரி பாடிட்டு அப்படியே ஆடு மேய்ச்சிட்டு போய்கிட்டு இருக்காரு. அதை கேட்ட பார்வதி, என்ன நீங்க இப்படி வித்தியாசமா பாடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி நந்தி கிட்ட போய் கேக்குறாங்க. அப்போ பார்வதி தேவிக்கு நம்ம நந்தியார் பக்திக்கும் காதலுக்கும் இருக்கிற அந்த சமத்துவத்தை பத்தி புரிய வைக்கிறாங்க. காதலனா கடவுளை பார்த்தா வெறும் காதலால் அடைய முடியாத விஷயங்களை பக்திங்கிற அந்த பாதையில போய் அடைய முடியும்னு சொல்றாங்க. இதை கேட்கிற பார்வதி, நாரதரும் இப்படித்தான் ஏதோ சொல்ல வந்தார், பட் அது அப்போ எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டினதுக்கு ரொம்பவே தேங்க்ஸ்னு நந்தி தேவர் கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நந்தி தன்னோட ஒரிஜினல் ரூபத்துக்கு மாறி, இன்னைக்கு என்னோட பெரிய பாக்கியம், என்னால உங்களுக்கு ஒரு யோசனையாவது சொல்ல முடிஞ்சது, இனிமே பாருங்க மாதா, நிச்சயமா இந்த காதலும் பக்தியும் சேர்ந்த அந்த வழியில நீங்க அந்த சிவனை அடைஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்ற. பார்வதி இப்பதான் ஏதோ ஒரு நல்ல வழி கிடைச்சிருச்சுன்னு ஹாப்பியா நடந்து வராங்க. அப்ப கரெக்டா நாரதனும் அங்க வரார். வந்தவர் பார்வதி தேவியை பார்த்து, போன தடவை நான் வரும்போது நீங்க ரொம்பவே ஷேடா வருத்தமா இருந்தீங்க, இப்போ உங்களை இப்படி சிரிச்ச முகத்தோட பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றார். நம்ம நந்தி தேவரை அனுப்புனதே நாரதர் தான். ஆனா இது தெரியாம நம்ம பார்வதி தேவி எனக்கு சிவனை அடைவதற்கான அந்த வழி கிடைத்து விட்டது, இனிமே மகாதேவர் என்னோட கடவுள், நான் அவரோட பக்தை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு காதலி காதலனை அடைவதற்கு தடையா அந்த காதலன் இருக்கலாம், அவருக்கு தடுக்கின்ற அந்த உரிமை உண்டு. ஆனா ஒரு பக்தையா நான் என் கடவுளான அந்த சிவனை அடைவதற்கு அந்த கடவுளாவே நினைச்சாலும் இந்த பக்திய, இந்த பக்தியோட பக்தியை அவரால் நிப்பாட்ட முடியாது. ஆனா இந்த பக்திங்கிற பாதையில போறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேக்குறாங்க பார்வதி தேவி. சோ நம்ம பார்வதி ஃபைனலா பக்திங்கிற பாதையில போலாமேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. தியானம் தவம் எதை வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அந்த பாதையில போய் அவங்களால சிவனை அடைய முடியுமா அப்படிங்கறத அடுத்த பார்ட்ல பார்ப்போம். Thank you.